அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒன்று மேலே ஒன்று கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய சமயத்தில் அதை தொடர்ந்து வேற ஒரு பிரச்சனை வந்து வரும். இவை தவிர ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யலாம் அப்படிங்கும்போது அந்த காரியத்தில் ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டே இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்று முடிக்கிற சமயத்தில் அது வந்து தடங்களாகும். எல்லாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு வந்திருப்போம். கரெக்டாக அது அமையும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தடையாயிரும். அது எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆஃபீஸில் ப்ரமோஷனுக்காகட்டும், இல்லை வேறு ஏதாவது வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கும்போது இது ஏதாவது ஒரு தடை வந்துடும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் ஓயாத சண்டை சச்சரவுகள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டே வரும். மேலும் வீட்டில் ஒரு அமைதி அப்படின்னே ஒன்று இருக்காது. சொந்தக்காரங்க வந்து நம்மளை பற்றி தப்பு தப்பாக அவதூறான விஷயங்களை வந்து பரப்புறது. ஒரு குறிப்பிட்ட தவறுக்கு நாம் பொறுப்பு இல்லை அப்படின்னாலும் இவ தான் இதை பண்ணியிருப்பா, இவர் தான் இதை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம மீது, நம்மளுடைய குடும்பத்தின் மீது வந்து ஏதாவது ஒரு களங்கத்தை வந்து ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தேவையில்லாத ஏதாவது ஒரு வீண் விரைய செலவுகள் வந்துட்டே இருக்கும். ஒரு காஸ்ட்லியாக வாங்கி வச்ச ஒரு பொருட்கள் வந்து சீக்கிரமாக நமக்கு தொலைஞ்சு போகிறது, இல்லை ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கூட வரும். அடுத்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக செய்யக்கூடிய வேலைகளை கூட நம்மளால் இயல்பாக வந்து செய்ய முடியாது. அதுவே ஒரு பெரிய மலையை சுமக்கிற மாதிரி நினச்சிட்டு தான் செய்வோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீடு பெருக்குவதுங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் அதை கூட நம்ம காலம்பரவே செய்யாமல் ரொம்ப ஸ்லோவாக சலுப்பாக வந்துட்டு செய்வோம். ஏதோ ஒரு பெரிய வேலையை செய்கிற மாதிரி வந்துட்டு செய்வோம். உடலும் மனமும் வந்துட்டு ரொம்ப பாரமாக வந்து உணர்வோம். நிம்மதியாக வந்து தூங்க மாட்டோம். அதையும் மீறி தூங்கணும் அப்படிங்கும்போது கெட்ட கெட்ட கனவுகளாக வரும், பாதியிலேயே விழிப்பு வந்துடும், இந்த மாதிரி வரும். இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் செய்யலாம், மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயும் செய்யலாம். என்ன கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வார வாரம் நீங்கள் இதை செஞ்சுட்டு வருவதன் மூலமாக சீக்கிரமாகவே உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீரும். மேலும் எந்த ஒரு கஷ்டமும் வராமல் பார்த்துக்கவும் முடியும் அப்படின்னே சொல்லலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அடுத்து இதை செய்வதற்குண்டான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். கரெக்டாக சொல்லணுன்னா மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுருங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இது கஷ்டம் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. மேலும் நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் கஷ்டங்களெல்லாம் உங்கள் கணவருக்கு தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கணவரை விட்டு இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்கள். அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்கிறதுல நம்பிக்கை இல்லை, விருப்பம் இல்லை, டைம் இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு பதிலாக வந்துட்டு நீங்களே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மொத்தத்தில் உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருந்தால் போதும் இல்லையா? அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கருப்பு நிறத்தை தவிர வேறு எந்த நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா கருப்புக்கு தான் இந்த கெட்ட சக்தியை விரட்டக்கூடிய தன்மை வந்து உண்டு. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பேப்பரில் நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69900. இது வந்து ஒரு ஹீலிங் கோட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். துர்சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு ஹீலிங் கோட் அப்படின்னு வந்து சொல்லலாம். 69900. இந்த நம்பர் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து பார்த்துருக்கோம். எல்லாருக்குமே உடனடியான பலனை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஹீலிங் கோட் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இதை வந்து அந்த பேப்பரில் நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதுக்கு நீங்கள் புதுசாக கல்லுப்பு வாங்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த கல்லுப்பு நீங்கள் ஸ்பூனில் எடுக்காமல் உங்களுடைய கையாலேயே வந்துட்டு எடுங்க. உங்களுடைய வலது கையால், அதாவது ரைட் ஹேண்டால் எடுங்க. எவ்வளோ வருதோ அவ்வளோ உங்கள் கைக்கு அடக்கமாக வந்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு நல்லா ஒரு நிமிடம் நீங்கள் கைகளை அழுத்தி பிடிங்க. இப்படி பிடிக்கும்போது அந்த கல்லுப்பானது உங்கள் கைகளை வந்து குத்த ஆரம்பிக்கும். அந்த மாதிரி குத்தணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா டைட்டாக வந்து அழுத்தி பிடிச்சிருங்க. அதன் பிறகு இந்த கல்லுப்பு கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு இது உட்கரகிச்சு வச்சுக்கும். எனக்கு இருக்கிற இந்த கடன் பிரச்சனை தீரணும், இந்த கஷ்டம் தீரணும், இந்த தொல்லைகள் நீங்கணும் அப்படின்ட்டு மனதார வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய தோழி முன்னாடி இருந்தாங்கன்னா நீங்கள் எப்படி உங்ககிட்ட மனசை விட்டு சொல்லுவீங்களோ அதே மாதிரி எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பு கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த பேப்பரில் அந்த நம்பர் எழுதி வச்சுருந்தீங்க இல்லையா, அது மேலே வந்துட்டு இந்த கல்லுப்பு வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த கல்லுப்பு வந்து கீழே விழுகாத மாதிரி அந்த பேப்பரை வந்துட்டு நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ உங்களுடைய தலகாணிக்கடியில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சுக்கிட்டு இன்று இரவு வந்து தூங்கணும். இப்போ உங்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குதுன்னா உங்களுடைய தலகாணிக்கடியில் வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கலாம். இல்லை உங்கள் கணவருக்கு தான் இது போல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவருடைய தலகாணி கடியில் நீங்கள் இதைய வச்சிடலாம். தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பெட்டுக்கடியிலையோ அல்லது பாய்க்கடியிலையோ வச்சுட்டு தூங்கலாம். மொத்தத்தில் இது உங்களுடைய தலைக்கடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு இன்று இரவே நிம்மதியான தூக்கம் வந்து இருக்கும். மறுநாள் காலையில் எழுந்ததும், அதாவது நாளை காலையில் தூங்கி எழுந்ததும் நீங்கள் உங்களுடைய காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு இந்த உப்பை மறக்காமல் எடுத்துகிட்டு போயிட்டு கால் படாத இடத்துல எங்கேயாவது நீங்கள் தூக்கி போட்டுருங்க. ஏதாவது வீட்டுக்கு வெளியில் மண் போன்ற பகுதிகள் இருக்குது, மரம் செடி கொடி எல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுடலாம். இல்லை எங்களால் அந்த மாதிரி போட முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், எங்களால் இந்த மாதிரிலாம் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கல் உப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் வாஷ் பேஷனையோ சிங்க்லேயோ தண்ணியை வந்துட்டு நல்லா ஸ்பீடாக வந்து திருவி விட்டுருங்க. அந்த ரன்னிங் வாட்டர்லேயே இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து கொட்டி விட்டுருங்க. அந்த தண்ணியிலே இது வந்துட்டு எல்லாமே கரைஞ்சு போகட்டும். இந்த மாதிரி சமயத்தில் உங்களுடைய சிங்க்கில் வந்து பாத்திரங்கள் வந்து இருக்கக்கூடாது. சிங்க் வந்து க்ளீனாக இருக்கணும். அந்த சமயத்தில் தான் இதை வந்துட்டு நீங்கள் தண்ணியை ஃப்ளோவாக்கி விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு இதை போட்டு விட்டுறணும். அடுத்து இந்த பேப்பர் என்ன பண்ணலான்னா, இந்த பேப்பரையும் நீங்கள் கிழிச்சு அது மாதிரி வந்து போட்டுடலாம். இல்லைன்னா இதை வந்துட்டு நீங்கள் ஒரு தீக்குச்சியை பயன்படுத்தி எரித்து சாம்பலாக்கியும் சிங்க்லேயே வந்துட்டு நீங்கள் கொட்டி விட்டுடலாம். எத்தனை வேலை இருந்தாலும் நீண்ட நேரம் வந்து இதை நீங்கள் வச்சுருக்காதீங்க. இரவு தூங்குற வரைக்கும் நம்ம தலைக்கடியில் இது இருந்துச்சு அப்படின்னாவே போதும். காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தீங்கனாலும் சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தாலும் சரி, இல்லை எந்த நேரத்தில் எழுந்தாலும் சரி, முதல் வேலையாக நான் இப்போ சொன்ன முறையில் இந்த கல்லுப்பையும் இந்த பேப்பரையும் வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. முக்கியமாக குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. ஒருவேளை நீங்கள் மறந்துட்டீங்க, லேட்டாக தான் பார்த்தீங்க, குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது இந்த கல்லுப்பை டிஸ்போஸ் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு முறை வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கிறது நல்லது. குளிக்க முடியல அப்படிங்கும்போது தலைக்கு 3 தடவை தண்ணீர் தெளிச்சுட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன சிம்பிளான இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நீங்கள் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யறது அற்புதமான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நாளைய நாள்ல இருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழ்வதை கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.